Hi friends, Banumathy Guru கிச்சனில் ஆக்சுவலாக இன்னும் உகாதி வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு வரப்போகுது. இதுக்கெல்லாம் வந்து முக்கியமான ஒரு ஸ்வீட்டுனாக்கா போளி. கடலைப்பருப்பு வச்சு, கடலைப்பருப்பு வெல்லம் இதை வச்சு நம்ம ஒரு போளி ஒப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து கடலைப்பருப்பு நல்லா ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இதை வந்து ஒன்றுக்கு ரெண்டு இது நல்லா கழுவிட்டு ஒரு கப்பு கடலைப்பருப்புனா ரெண்டு கப்பு தண்ணி வச்சு இதை ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். போளிக்கு கடலைப்பருப்பு இதில் ஒரு கப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ் இது குக்கர் வச்சு ஆஃப் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே அது ஸ்டீம் அடங்கி நம்ம ஆறு அதுக்கப்புறமா தான் அதில் வேலை இருக்குது. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். வெளி மாவுக்கு மைதா மாவு இதில் ஒரு கப்பு, இதில் கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் ஒன்றே கால் கப்பு போதும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு மூணு ஸ்பூன் ரவை இவ்வளோ போதும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு போதும். ரொம்ப இல்லை, வெளி மாவில் வந்து சப்புன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது தண்ணி தெளித்து தெளித்து நார்மலாக தண்ணி தெளித்து கொஞ்சம் சப்பாத்தி விட கொஞ்சம் லூஸாக மாவு பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாமா. இது நெய் விட்டுட்டு இப்போது மாவு கொஞ்சம் தொல தொலான்னு பிசைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக இதில் நெய் விட்டுட்டு கொஞ்சம் இப்படி தான் லூஸாக தான் இருக்கணும். இது வந்து ஒரு ஒன் ஹவர் நம்ம ஊற விடணும். இந்த மாவை ஒன் ஹவர் ஊற விடும்போது இதோட இது கொஞ்சம் நல்லா ஊறி நல்லா இப்படி எடுக்க வர்ற அளவுக்கு தான் இந்த மாதிரி லூஸாக தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை பிசைஞ்சு வச்சாச்சு. இதை நல்லா ஒரு ஈர துணி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது ஒரு துணி போட்டு ஈர துணி போட்டு மூடி வச்சிடலாம். கடலைப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாவு ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம ஆக்சுவலாக வடிகட்டிடலாம். இது இந்த தண்ணியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக சில பேர் அதை ரசம் செஞ்சு சாப்பிட்றாங்க. தண்ணி வேணும்னா அது கடலைப்பருப்பாக இருக்கட்டும், துவரம்பருப்புலேயும் செய்கிறாங்க சில பேர் ஒப்பட்டு. எதாக இருந்தாலும் அந்த தண்ணியை எடுத்து வடிகட்டி அதை வந்து ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து பூரணத்துக்கு வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இதை இந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டியாச்சு. இப்போ இதை போட்டுட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இதில் இப்போ வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்புன்னா அதே மாதிரி ஒரு நல்லா கோபுரமாக ஒரு கப்பு வெல்லம் இதோடு சேர்த்துடலாம். கொஞ்சம் ஏலக்காய், இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போது இது வந்து ஜாபத்திரின்னு சொல்லிட்டு, ஜாபத்திரி இது வாசனை பொருள் தான். இது இது வந்து இந்த ஸ்வீட் ஐட்டத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதை கூட இதில் சேர்த்துடலாம். ஜாபத்திரின்னு பேர் இது. தேங்காய் தேங்காய் போட்டு ஒரு ஒருத்தர் பழக்கம் செய்கிறாங்க. கொப்பரை தேங்காய், இது கொப்பரை தேங்காய் கொஞ்சம் இதில் சேர்த்துடுறேன். தேங்காய் சேர்த்தும் செய்யலாம், தேங்காய் வெறும் வெல்லம் கடலைப்பருப்புலையும் செய்யலாம். நான் வந்து கொப்பரை தேங்காய் இருந்ததுனால கொப்பரை தேங்காய் சேர்த்துருக்கேன், நல்லா டேஸ்ட் கிடைக்கும்ட்டு. இப்போ அது நல்லா வறுத்துக்கலாம், தண்ணி இதெல்லாம் போகிற அளவுக்கு. ஏன்னா வெல்லத்துலேயே வந்து வெல்லமும் இதுவும் சேரும்போது அதுலேயே தண்ணி விடும். தண்ணியெல்லாம் எதுவும் போடாமல் அப்படி ஒரு நல்லா கொஞ்சம் நேரம் கிளறிக்கலாம். இதை இது நல்லா கொஞ்ச நேரம் இந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சி ரெண்டும் நல்லா சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம இது வந்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். இது கொஞ்ச நேரம் கிளறிக்கலாம். இப்போ
பாருங்கள், கடலைப்பருப்பு, வெல்லம், தேங்காய் இது போட்டு சரி பண்ணி இந்த கன்சிஸ்டன்சியில் வரணும். இது கொஞ்சம் இப்போது ஆக்சுவலாக சூடாக இருக்குது, லைட் நல்லா வெது வெதுன்னு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இதை இது கொஞ்சம் ஆறட்டும். இதை போட்டு மிக்சியில் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்சது நல்லா ஒன் ஹவர் ஊறிடுச்சு. அதே மாதிரி இதுவும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அது வந்து நம்ம இந்த மாதிரி இந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டையாக இது வந்து நம்ம மா உள்ளே வைக்கிற பூரணத்தை வந்து நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி எல்லாம் எடுத்து வச்சிடலாம். இதை இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து அதே மாதிரி இதை நம்ம இப்படி இது மாதிரி இந்த அளவுக்கு உருண்டை இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மாவை நம்ம கையில் நல்லா ஃபஸ்ட்டு கையில் நம்ம இப்படி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நெய் ஏதாவதுன்னு ஒன்று தொட்டு இதை வந்து இந்த பூரணத்தை உள்ளே வச்சு நம்ம இதை அப்படியே மூடி மூடி கொடுத்துடலாம். கொஞ்சம் சப்பாத்தி மாதிரி நம்ம செய்யாமல் நம்ம இதை இந்த மாதிரி செஞ்சுட்டு அது ஈஸியாக வருது. இல்லை இது மேலே ஒரு பட்டர் பேப்பர் வச்சு கூட நம்ம அப்படியே கையில் கூட, அது இன்னொரு மெத்தட் இருக்குது, அது கூட காமிக்கிறேன் இருங்க. நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் நெய் அல்லது எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒரு நிமிஷம் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வாழை இலையில் இந்த ஒப்பட்டை வந்து இப்படியே போட்டு விட்டுடணும். ஒரு நிமிஷம் விட்டுட்டு இப்போ இதுக்கு கொஞ்சம் நல்லா நெய் அல்லது எண்ணெய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா திருப்பிக்கலாம். நல்லா சூப்பராக இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னும் வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறமா சூப்பரான ஒப்பட்டு ரெடி. கடலை பருப்பில் செய்கிற ஒப்பட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலைப்பருப்பு வெல்லம் சேர்ந்தாலே ஒரு தனி சுவை தான். அது வந்து நம்ம இதுக்குள்ளே பூரண இதுக்குள்ளே ம மைதா மாவு அந்த வெளி மாவுக்குள்ளே இதை உள்ளே வச்சு செய்யும்போது இது வந்து ட்ரெடிஷ்னலாக உகாதிக்கு கண்டிப்பாக செய்வாங்க. இதுக்கு வந்து நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் சூடாக நெய் விட்டுட்டு பால் விட்டுட்டு கூட இதுக்கு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான பால் கொஞ்சம் நெய் எல்லாம் விட்டுட்டு சாப்பிட்ணும். இது ஒரு மெத்தடு. கீழே மாவு வச்சுட்டு இதை வந்து மேலே ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு நம்ம இப்படி செய்யும்போது அப்படியே விரிஞ்சிட்டே வரும். நம்ம இந்த கையில் இப்போ மெதுவாக பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு இதில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு எடுத்தோம்னா நீட்டாக வந்துடும்.
ஒப்பட்டு நல்லா உப்பி நல்லா சூப்பராக வருது. நல்லா ஒரு இது வந்து ஒரு நல்ல மங்களகரமான ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு. இதெல்லாம் வந்து ஒரு சுமங்கலி பிரார்த்தனை, அப்புறம் வரலட்சுமி பண்டிகை, இதுக்கெல்லாம் வந்து இந்த ஒப்பட்டு வந்து மெயினாக எல்லாருமே செய்வோம். அந்த அளவுக்கு கடவுளுக்கு படைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் இது. இன்னொன்று இதில் அதே மாதிரி அழகாக இந்த பட்டர் பேப்பரில் வச்சு இந்த பட்டர் பேப்பரில் வச்சு செய்யும்போது நல்லா ஒரு சூப்பராக வருது. சூப்பரான கடலைப்பருப்பு போளி ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. நல்லா பாருங்க, நல்லா உள்ள நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. உகாதிக்கும் தமிழ் வருட பிறப்புக்குமே இது ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு நல்ல, அதாவது இது மங்களகரமான ஒரு நல்ல ஸ்வீட் இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கடலைப்பருப்பு, வெல்லம், கொஞ்சம் தேங்காய் வச்சு மைதா மாவு கொஞ்சம் ரவை மேல் மாவுக்கு வச்சு செஞ்சுருக்கிற ஒரு இது வந்து போளி. கமெண்ட் பண்ணுங்கள். இது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். தயவு செஞ்சு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Thanks for வாட்சிங்.